வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாமா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அந்த கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையா உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரை நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடானு கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனையறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்து எனை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய துரியாதீத தவத்தினை மிகச் சிறப்பாக வழி நடத்தி தந்த ஞானாசிரியர் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி ஒரே.
வாழ்க வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்ற பெருமக்களே, இன்றைய சிந்தனைக்கு சடங்குகள் தலைப்பிலே மக்கள் எல்லாம் தேவராவார் என்ற கருத்தில் மகரிஷி அவர்கள் எழுதிய ஒரு 4 வரி கவிதை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். தனி மனிதன் தேவைக்கு மதிப்பளித்து தரணியெல்லாம் ஓர் குடைக்கீழ் ஆட்சி செய்ய மனித இனம் முயற்சித்து வெற்றி கண்டால் மக்களெல்லாம் தேவரென்றோ மதித்து பாரீர். சடங்குகள் இது மனிதனுடைய பிறவியிலிருந்து இறப்பு வரைக்கும் சில முக்கியமான நிகழ்வுகளை மையப்படுத்தி நம்முடைய முன்னோரால் அமைக்கப்பட்டவை சடங்குகள்.
பார்த்தா எப்பயுமே இந்த மாதிரி ஆனதில்லை. நம்ம நேரம் இது.
அது தொடர்ந்து காலத்தால் இடத்தால் விரிவு பெறுகின்ற போது அவற்றிலே தேவையற்ற சடங்குகளும் பல பெருகிவிடுகின்றன. இவற்றின் விளைவுகள் என்ன என்று சிந்திக்கின்ற போது தேவையற்ற பொருட்செலவு என்பது முக்கியமான அங்கமாக இருந்தாலும் மனித உழைப்புக்கு உரிய நேரம் அதில் விரயமாவது ஒன்று. இரண்டாவது, மக்களுக்கு பயன்படக்கூடிய இயற்கை வளங்கள் விரயமாவது, மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய பொருட்கள் நஷ்டமாவது என்றெல்லாம் பல வகையிலே சடங்குடைய தொடர் விளைவுகள் இருக்கின்றன.
பயனுள்ள அர்த்தமுள்ள சடங்குகளை செய்ய வேண்டும். ஏன்னா மனித வாழ்க்கை என்பதே ஏதோ ஒரு சீரியஸ் டைப் ஆஃப் லைஃப், எப்போதும் பரபர என்று கடமைகள் தொழில் என்றே வாழக்கூடிய முறை அல்ல. அவ்வப்போது மனதிற்கு களிப்பூட்டக்கூடிய கலைகளும் அவசியம். அவற்றிலே இந்த சடங்குகளும் ஒரு அங்கம் வகிக்கும். அவற்றை அளவு முறையோடு பயன் கொள்வதிலே உறவும் நட்பும் காக்கப்பெறும், மேன்மை அடையும். எது நமக்கு அவசியமற்றதோ, வாழ்க்கைக்கு சுமையாக அமைகின்றதோ, அப்படிப்பட்ட சடங்குகளை எல்லாம் மாற்றி அமைக்கவோ அல்லது அவற்றை நீக்கிவிடவோ நமக்கு அவற்றை பற்றிய தெளிந்த சிந்தனையும் அவை வேண்டுமா வேண்டாமா என்று தீர்மானிக்கக்கூடிய இயற்கையோடு இணைந்த ஒரு அறிவும் நமக்கு வேண்டும். மகிழ்ச்சி அவர்கள் இன்னொரு கவியில சொல்கின்ற போது, எந்த எந்த காலத்தோ இடம் காலம் தேவை இவையொப்ப தோன்றியன எத்தனையோ செயல்கள், அந்த செயல் அந்த கருத்து என்று சிந்தனைக்கோ அனுபவத்திற்கோ துன்பம் அளிக்குமெனில் தவிர்ப்போம் என்று இன்னொரு கவியில சொல்வார்கள். ஒரு சடங்கு ஏற்படுத்தப்பட்ட காலம், அன்றைக்கு இருந்த அதனுடைய தேவை, இவற்றெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அதை பயன் கொள்ளவோ அல்லது நீக்கவோ வேண்டும். உதாரணமாக, ஒரு காலத்தில் பெண் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல ஆண் குழந்தைகளை கூட பால்ய விவாகம் என்று இருந்தது. எனக்கு தெரிந்து வட இந்தியாவிலே 1982 இருந்து 84 வரைக்கும் ஒரு 2.5 ஆண்டுகள் நான் வடநாடுகளிலே பயணித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது 7-8 வயது சிறுவனை பல்லக்கிலே சுமந்து சென்ற காட்சி ஒன்றை பார்த்தேன். எதற்காக இந்த சிறுவனை பல்லக்கிலே அழைத்து செல்கிறார் கேட்டபோது, அவன் மாப்பிள்ளை திருமணத்திற்கு எடுத்து போகிறார்கள் என்று சொன்னாங்க. ஸோ 82ஆம் ஆண்டு கூட உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களிலே பால்ய விவாகம் இருக்கின்ற நிலை இருந்த போது, அதற்கு முன் இருந்த நிலையை பற்றி நாம் என்ன சொல்ல?
இதுல என்ன ஒரு பொருள் இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்கவும் வேண்டும். அதே போல பெண் குழந்தைகள் பருவம் எய்துகின்ற போது செய்யக்கூடிய சீர் என்ற ஒரு சடங்கு, இது அந்த காலத்தில் பருவம் எய்திய உடனே 1-2 ஆண்டுகளிலே திருமணம் செய்து வைப்பார்கள். அதனால் இந்த பெண் இல்வாழ்க்கைக்கு தயார் என்று உறவுக்கும் நட்புக்கும் தெரிவிப்பதற்காக ஒரு சடங்கை நிகழ்த்தி அதன் மூலம் அதை அறிவித்தார்கள். அதில் பங்கு கொள்கின்ற அன்பர்கள் கூட இல்லறத்திற்கு தேவையான பொருட்கள், பண்டம், பாத்திரங்கள் எல்லாம் அந்த பெண்ணுக்கு ஒரு வெகுமதியாக கொடுப்பார்கள். அதுவே திருமண நிகழ்ச்சியின் போது சீர்வரிசையாக சேர்த்து கொள்ளவும் படும். அப்ப பெற்றோரின் செலவு சுமையை குறைப்பதற்காக சீர் செய்வது என்ற ஒரு சடங்கு ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பொதுவாக பெண்களே கூட 25 வயதுக்கு பிறகுதான் இல்லறத்தை மேற்கொள்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது 10 ஆண்டுகளுக்கு மேல் தேவைப்படக்கூடிய ஒரு சடங்குக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு விளம்பரம் தேவைதானா என்று சிந்தித்து பார்க்கின்ற போது தேவையில்லை என்பதுதானே பதிலாக இருக்கும். அப்ப அதிலே ஏற்படக்கூடிய செலவு, சிரமம் இவற்றெல்லாம் நீக்கிக் கொள்ளலாமே. இப்படி சடங்குகள் எந்தெந்த காலத்தோ அன்றைக்கிருந்த தேவையின் அடிப்படையில் தோன்றிருக்கலாம். அது இன்றைக்கு அனுபவத்திற்கோ அல்லது கருத்து ஒப்புதலுக்கோ முரண்படுகின்ற போது அவற்றை மாற்றி அமைக்கவோ அல்லது அதை நீக்கவோ அறிவிலே சிந்தனையிலே உயர்ந்த பெரியோர்களுடைய வழிகாட்டுதல் அவசியமாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த சடங்குகளெல்லாம் இன்னொரு கோணத்திலே பார்க்கின்ற போது மனிதனுடைய மனதை இறை வழிபாட்டின் பால் திருப்புவதற்கும் வழிபாட்டு முறைகளாக பல சடங்கு சம்பிரதாயங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றுடைய நோக்கம் என்ன என்று பார்க்கின்ற போது மனதை பொருள் பற்றிலிருந்து விலக்கி உள்நோக்கி திருப்பி மனம் தன் மூலமாகிய அறிவோடு இணைய வேண்டும். மனிதனுடைய ஜீவாத்மா தனக்கு மூலமாகிய பரமாத்மாவை அறிந்து லயமாக வேண்டும் என்ற வகையிலேதான் ஆன்மீக பயிற்சிகள் சடங்குகளாக தரப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக இந்து கோவில்களிலே அர்ச்சனை செய்வது என்று ஒரு பல சடங்குகள் உண்டு. அவற்றிலே இது ஒன்று.
எதற்காக இந்த சடங்கு ஏற்படுத்தப்பட்டது என்ற ஒரு கேள்வி வருகின்ற போது, காஞ்சி மகா பெரியவருடைய தெய்வத்தின் குரல் என்ற புத்தகத்தின் முதல் பாகத்திலே இது தோன்றிய காலமும் நோக்கமும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த பூமியின் வான்காந்த களம் அது வாழ்ந்து மறைந்த மக்களின் அனுபவ தொகுப்பு என்பதை நம்முடைய ஞானிகள் அறிந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு அறிவியல் கூட இந்த பூமியின் காந்த களம் மாசுபட்டிருக்கிறது என்ற கருத்தை வெளிப்படுத்துகிறது. இப்படி வாழ்ந்து மறைந்த மக்களின் அனுபவங்கள், அவற்றிலே உள்ள நற்குணங்கள், தீய குணங்கள் எல்லாமே இந்த பூமியின் காந்த களத்திலே பரவி அது வாழ்கின்ற மக்களின் எண்ணங்களோடு ஊடுருவி அவரவர்களது சுய எண்ணமாகவே கூட அது செயல்படுத்திவிடும். அப்போ தீய எண்ணங்கள் தீயவற்றை மீண்டும் மீண்டும் புதுப்பிப்பதனால் இந்த வான்காந்த களத்தை தூய்மை செய்ய வேண்டிய கடமை, பொறுப்பு இருக்கிறது என்று கண்ட நம்முடைய ஞானிகள் தான் சில மந்திர அதிர்வுகள் மூலம் இந்த காற்று மண்டலத்தை, வான்காந்த களத்தை தூய்மைப்படுத்த முடியும் என்று கண்டு அதைத்தான் அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் என்றெல்லாம் வழிபாட்டுக்குரிய மந்திரங்களாக அமைத்து வைத்திருக்கின்றார்கள். இவற்றை அர்ச்சனை என்ற முறையிலே உச்சரிக்கின்ற போது இந்த அதிர்வுகள் வான்காந்தத்தை தூய்மை செய்யும் என்பதுதான் அவருடைய அசல் நோக்கம். இந்த மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிப்பதற்காகத்தான் கோவில்களிலேயே குருக்கள் என்று ஒருவரை நியமனம் செய்து அவர்கள் அந்த மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும் என்ற ஒரு நியதியையும் உருவாக்கினார்கள். காலப்போக்கில் அவர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்திற்கு வந்த போது அது வற்புறுத்தினால் அது சர்ச்சைக்குரிய சூழ்நிலையாக மாறி போகும் என்பதனால அதையும் தவிர்த்து வருகின்ற மக்களுக்கும் அதிலே ஒரு பங்கு அமைத்து தருவதற்காக அர்ச்சனை முறை அறிமுகம் செய்யப்பட்டது. அதாவது வருகின்ற பக்தர்கள் அவருடைய பெயர் நட்சத்திரத்தை சொல்லி ஒரு அர்ச்சனை செய்ய சொல்லி ஒரு கட்டணத்தை செலுத்துகின்ற போது குருக்களும் அதை கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு கடமையிலே மீண்டும் அதே மந்திரங்கள் உச்சரிக்கப்படும். இப்படி நமக்கு தெரியாமலேயே ஒரு பொது நலத்தோடு வான்காந்தத்தை தூய்மை செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான சடங்கு தான் அர்ச்சனை செய்தல். ஆனால் இதனுடைய நோக்கம் பொதுவாக இருந்தாலும் அது தனிமனுடைய சுயநலத்தை மையப்படுத்தி அர்ச்சனை செய்தால் நல்லது என்ற ஒரு கருத்தை பரப்பிய போது, அர்ச்சனை செய்வதன் மூலமாக நமக்கு நல்லது என்ற சுயநலத்திலே செய்வது ஒரு வகையில் அது நன்மை தருகிறதா இல்லையா என்பது கேள்விக்குரிய விஷயமாக இருந்தாலும் வான்காந்தத்தை தூய்மைப்படுத்துகிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. இப்படி இறைவனை அடையக்கூடிய வகையிலேயும் ஆன்மீகத்திலேயே பல சடங்கு சம்பிரதாயங்கள் தோன்றின. இவற்றிலே காலம் போக போக பல சம்பிரதாயங்கள் அர்த்தமில்லாத சம்பிரதாயங்களாக மாறுகின்றன. உதாரணமாக திருப்பதி மற்றும் தென்பகுதி, அதாவது நாகர்கோவில், கன்னியாகுமரி, கேரளா போன்ற பல பகுதிகளிலே ஆண்கள் மேலாடை அணியக்கூடாது என்ற ஒரு விதியே இருக்கிறது. இது யார், எதற்காக, எப்போது ஏற்படுத்தப்பட்டது என்ற கேள்வியை யாரும் கேட்பது கிடையாது. ஆண்களாக இருந்தால் இந்த எல்லைக்கு பிறகு சட்டை பனியன்கள் அணியக்கூடாது என்ற ஒரு வரைமுறை மட்டுமே உண்டு. அது மட்டுமல்ல, மற்ற பொருட்கள் எதுவுமே எடுத்து வரக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாடும் விதிக்கப்படுகிறது. இப்போ இன்றைக்கு உள்ள செல்போன் மற்ற எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ், மின்னணு சாதனங்கள் எல்லாம் வைத்திருக்கின்ற போது உள்ளே கொண்டு வர வேண்டாம் என்றால் இது எங்கே யாரிடத்திலே பத்திரமாக வைக்க முடியும்? அதற்கென்று காப்பகங்கள் இருந்தாலும் கூட டோக்கன் மாறிவிட்டால் விளைவு எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், குழப்பத்தை ஏற்படுத்தும். சரி, இதனுடைய நோக்கம் என்ன என்று பார்க்கின்ற போது, பந்தம், பற்று, பாசம் என்ற ஆடைகளை நீக்கி திறந்த மனதோடு வந்து ஆண்டவனை தரிசிக்க வேண்டும் என்ற தத்துவத்தை மையப்படுத்தித்தான் முன்னோர்கள் வழிபாட்டிலே இந்த சடங்கை வைத்தார்கள். ஆனால் மனதில் இருக்கின்ற பந்தம், பற்று, பாசம் நீங்கிவிட்டதா என்பதை யார் கண்டறிவது? இதற்கு மாற்றாக மேலடை நீக்குவது என்ற சடங்காக வந்துவிட்டது. இதுல என்ன நன்மை இருக்கிறது? எல்லா பொருட்களிலும் நானே இருக்கின்றேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையிலே பேசுகிறார். அப்படி இருக்கின்ற போது விஷ்ணுவின் அவதாரமாகிய திருப்பதியிலே மற்ற தலங்களிலே மேலாடை நீக்குவதிலே என்ன ஒரு தெய்வீகம் வந்துவிடப் போகிறது? எனவே தோன்றிய காலத்தில் மனதுக்கு பந்தம், பற்று, பாசம் நீங்க வேண்டும் என்ற கருத்தை, ஒரு பக்குவத்தை மையப்படுத்திய சடங்கு இன்றைக்கு வெறும் ஆடையை கட்டுவதிலே இருக்கின்ற போது இதில் எந்த விதமான பயன்பாடும் கிடையாது, மாற்றமும் வராது. எனவே சடங்குகள் தோன்றிய காலத்தில் அவை எல்லாமே அர்த்தத்தோடு தான் தோன்றின.
பின்னாளில் அது தொடரப்பட்ட போது இதற்கான கருத்து விளக்கம் இதுதான் என்று சொல்லாமல் சடங்கை மட்டுமே பின்பற்றிய போது பின்னால் அவை எல்லாமே வெறும் புறச்சடங்குகளாக மாறினவே தவிர மனதை பக்குவப்படுத்தக்கூடியவை தான் சடங்குகள் என்ற கருத்து இன்றைக்கு அடியோடு மறைந்தே போனது. இதன் விளைவாக இதையெல்லாம் தெரிந்து கொண்டவர்கள் பெரிய ஞானிகள் போலவும் அறிவாளி போலவும் பக்தமான்கள் போலவும் இவற்றை அறியாதவர்கள் முட்டாள்கள் போலவும் நடத்தப்படுகின்ற ஒரு பேதமான ஒரு அணுகுமுறை, ஆலயங்களிலே இருக்கின்ற ஒரு பேதப்பட்ட அணுகுமுறை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பிறப்பிலேயே பேதம் பார்க்கக்கூடிய நிலையாக மாறிப்போனது. எனவே இதெல்லாம் நீக்கினால்தான் எல்லா மக்களும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள் தான் என்ற கருத்து உருவாகும். சமீபத்தில் மிக பெரும் சர்ச்சைக்கு உட்பட்ட இரண்டு சடங்குகள், ஒன்று வர்ணாசிர தர்மம், இன்னொன்று சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மத்திற்கும் வர்ணாசிர தர்மத்திற்கும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு அது ஜாதி பிரச்சனையாக உருவாக்கி விட்டார்களே தவிர அடிப்படையில் இரண்டும் வேறு வேறுபட்டது மட்டும் அல்ல, மனிதர்களின் பக்குவத்தை குறிப்பிட்டு அதை ஊக்கப்படுத்துவதற்காகவே ஏற்படுத்தப்பட்ட சடங்குகள், தத்துவங்கள் என்பது இன்றைக்கு மறந்தே போனது. சன ஆதன தர்மம் என்பதுதான் சனாதன தர்மத்தினுடைய பிரிவுகள். சனம் என்றால் பொதுமக்கள், ஆதனம் என்றால் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள், தர்மம் என்றால் தெய்வ நீதி ஒன்று உண்டு, அதை உணர்ந்து மதித்து வாழ வேண்டிய கடமை பொறுப்பு எல்லோருக்கும் உண்டு என்பதை அறிவிக்கின்ற, அதிலே தன்னை இணைத்து கொண்டு பக்குவப்பட்ட மக்கள் வாழ்கின்ற இடமே ஆதீனம் என்று சொல்லப்படும். எனவே சன ஆதன தர்மம் இதை அறிந்து பின்பற்றுவதும் வருகின்ற பக்தர்களுக்கு போதிப்பதுமான இடம்தான் ஆதீனம் என்று சொல்லப்படுகிறது. இது எப்போது தோன்றியது என்று பார்க்கின்ற போது, கடவுள் பற்றிய ஒரு அனுபவம் தோன்றிய போதே முதல் கருத்து சனாதன தர்மமாகத்தான் தோன்றியது. அதாவது henotheism, that means worshipping one God without denying the existence of others gods. நான் ஒன்றை தெய்வமாக வணங்குகின்றேன், நீங்கள் ஒன்றை வணங்குகிறீர்கள், அவர்கள் ஒன்றை வணங்குகிறார்கள், ஆட்சேபனை இல்லை. அவரவர்களுக்கு எது பிடித்தமானதோ அதை வணங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் எல்லாமே இறைவனின் அம்சங்களே, இறைவனின் தோற்றங்களே என்ற உயர்ந்த ஒரு பக்குவத்தை, தத்துவத்தை, இயற்கை ரகசியத்தை மையமாக கொண்ட ஒரு கருத்து இன்றைக்கு ஜாதி பிரச்சனையாக மாறியிருக்கிறது என்றால், இதற்கான விளக்கத்தை சொல்வதற்கு கருப்பர்களுக்கும் தெரியவில்லை, காவிகளுக்கும் தெரியவில்லை.
சிக்கல் மட்டுமே மிச்சமானது. இது போல இதெல்லாம் நீக்கிவிட்டால் மனிதரெல்லாம் சமமாக தேவர்களாகவே வாழலாம், மதிக்கப்படலாம். தனி மனிதன் தேவைக்கு மதிப்பளித்து தரணையெல்லாம் ஓர் குடைக்கீழ் ஆட்சி செய்ய மனித இனம் முயற்சித்து வெற்றி கண்டால் மக்கள் எல்லாம் தேவரென்றோ, ஏது பேதம்? அப்போ இதுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் தேவை என்றால், மக்கள் பிரிவுபட்டிருப்பது இயற்கையின் எல்லை கோடுகளால். கடல், மலை, ஆறு இந்த மையமாக கொண்டுதான் நிலப்பரப்புகள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. மக்களை பார்க்கின்ற போது ஜாதி, மதம், இனம், மொழி, நாடு என்ற வகையிலே பிரிவுபட்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்களின் தேவைகள் பிரிவுபட்டிருக்கின்றனவா? உணவு வகைகள் வேறுபடலாம், உணவு இல்லாமல் வாழ முடியாது அல்லவா? உடைகள் வேறுபடலாம், ஆனால் உடை இல்லாமல் மானம் காக்க முடியாது அல்லவா? எனவே உலக மக்கள் அனைவரின் அடிப்படை தேவைகள் ஒன்றேதான். அதே போல உலகத்தில் எத்தனை வகையான ஆட்சி முறைகள் இருந்தாலும், கேபிட்டலிசம், கம்யூனிசம், சோசலிசம் என்று எத்தனை வகையான ஆட்சி முறைகள் இருந்தாலும் ஹியூமனிசம் தான் அடிப்படை, மனித நேயம் தான் அடிப்படை. இதை புரிந்து கொண்டு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருகின்ற போது உலகெங்கும் வாழ்கின்ற மக்கள் அனைவருக்கும் ஒரே விதமான ஆட்சி முறையே போதும், ஒரே விதமான அரசியல் சாசனங்களே போதும், ஒரே விதமான சடங்கு சம்பிரதாயங்களே போதும். அப்ப எல்லோரும் ஒரே குலமாக, மனித குலமாக, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உலகத்தை ஒன்றாக பார்த்தாரே கணியன் பூங்குன்றனார். அவருடைய கனவு மெய்ப்படுகின்ற காலம் மகர்ஷியின் கருத்துக்கள் மூலம் நினைவுபடுத்தப்படுகின்றன என்பதை உணர்ந்து நாம் பயன் கொள்வோம் என்று சொல்லி இந்த விளக்கத்திற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி, மறந்துவிட்டதற்கு மன்னிப்பும் கோரி இந்த விளக்கத்தை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா. நன்றிகள் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
மிகச் சிறப்பு. இது மறந்து விட்டதுக்கெல்லாம் மன்னிப்பு எதுக்குங்க? அதான் நினைவூட்டல் கூப்பிட்ட உடனே நீங்க வந்துட்டீங்கல்ல.
இல்ல, முதல்ல வந்திருப்பேங்க ஐயா, அது அலாரம் வைக்க மறந்துட்டேன்.
சங்கு சுற்றங்களின் மகிமை இல்லை.
யூஸ்வலா நம்ம ப்ரோக்ராம் தவம் ஆரம்பிக்கிற டயத்துக்கு அலாரம் வச்சிருப்பேன்.
அருமை, அருமை, அருமை.
அது இன்றைக்கு சென்ற வாரம் 2 வாரமா நான் வெளியூர் போனதுனால ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன்.
ம்.
அதை மீண்டும் அதை ஆக்டிவேட் பண்ண மறந்துட்டேங்க.
சரி, சிறப்புங்க. சரிங்க, சரிங்க. மேன்மக்கள் மேன்மக்களே.
வாழ்க வளமுடன் ஐயா. இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு அருமை நன்றிகள் ஐயா.
வாழ்க வளமுடன், வாழ்க.
ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக தமிழிலே விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வாங்கம்மா அருள்நிதி சிவசங்கரி சிவபாலம்மா பாடல்கள் அனைத்தையும் பாடி நிறைவு செய்ய அழைத்தமைகிறோம். வாழ்க வளமுடன். ஓ ஆமா, அன்மியூட்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமா, மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களின் மதி உயர்ந்த உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்தில் சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.